ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் குறைஞ்சிருக்கு. நூறு கிராம் தங்கத்தோட விலை பத்து லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூறு. நூறு கிராமுக்கு ஆயிரத்தி நூறுரூபா குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூறு. ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு.
ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு.